رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் பகலை எதற்காக உண்டாக்கினான்? இதுக்கான ஆன்சர் அருளை தேடும் பொருட்டு. மிக சுலபமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை தெரியாத முஸ்லிம்களே இல்லை. சொல்வதற்கும் கஷ்டமில்லை. இதை வழக்கமாக சொன்னால் அவரின் எல்லா கஷ்டங்களும் தீரும். இவ்வளவு சுலபமான வார்த்தையை தெரிந்தும் நாம் சொல்லாமல் விடுகிறோம் என்றால் ஷைத்தான் நம்மை வழி கெடுக்கிறான் என்று அர்த்தம். இந்த துவா இல்லாமல் இஸ்லாம் இல்லை. இஸ்லாத்தின் திறவுகோல் இந்த துவா, அது வேறு எதுவும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை தான் நம் வெற்றிக்கான திறவுகோல். லா இலாஹ வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஆவார்கள். அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் அல்லாஹ்வை மட்டுமே மனதார இறைவனாக ஏற்று அவன் அனுப்பிய இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதர் என ஏற்று சாட்சி கூறுவதே இந்த கலிமாவின் முழு அர்த்தம். அல்லாஹ்வையும் அவனது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லாஹ்வின் ஆணையான திருக்குர்ஆன் வசனங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வு நெறியான ஹதீஸ்களையும் ஏற்று நடப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிடம் இரண்டை விட்டு செல்கிறேன், அவ்விரண்டையும் பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். ஒன்று அல்லாஹ்வின் அருள்மறை குர்ஆன், இரண்டாவது அவனது ரசூலின் வழிமுறை. இந்த இரண்டையும் ஏற்றுக்கொள்வோம் என்ற வாக்குதான் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். குர்ஆன், ஹதீஸ் இந்த இரண்டில் ஒன்றில் முரண்பாடு ஏற்பட்டாலும் நம் ஈமான் சிதைந்துவிடும். நாம் இறந்த பின் ஜனாசா தொலை வைத்து கபரில் அடக்கம் செய்த பின் அங்கு மூன்று கேள்விகள் கேட்கப்படும். முதல் கேள்வி மன் ரொப்புக, உனது இறைவன் யார்? இரண்டாவது மன் நபியுக, உனது நபி யார்? மூன்றாவது கேள்வி மா தீனுக்க, உனது மார்க்கம் என்ன? இந்த கேள்விகளில் முதல் இரண்டு கேள்விகளுக்கு பதில் எனது இறைவன் அல்லாஹ், எனது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமாவை நாம் மனதார சொல்லி அதன்படி நடந்தால் நிச்சயம் அந்த இரண்டு கேள்விகளுக்கும் எந்த பதட்டமும் இல்லாமல் பதில் அளித்து விடுவோம். மூன்றாவது கேள்வி, உனது மார்க்கம் என்ன? எனது மார்க்கம் இஸ்லாம். இதற்கும் விடை நாம் சாதாரணமாக சொல்லிவிடுவோம். இஸ்லாத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கலிமா நமக்கு மிக முக்கியம். வெறும் வாயால் சொல்லிவிட்டு போவதில்லை, மனதால் சொல்ல வேண்டும், செயலால் காட்ட வேண்டும். இது நம்மை இஸ்லாத்தில் உறுதியோடு நிலைத்து நிற்க செய்யும். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் இதை உறுதியாக சொன்னால் நரகின் நிரந்தர வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். காஃபிர்கள் நிரந்தரமாக நரகில் இருப்பார்கள். முஸ்லிம்கள் அவர்கள் செய்த பாவத்திற்கு ஏற்ப நரகில் வேதனை செய்யப்படுவார்கள். பிறகு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் இதை சொல்லி அவர்கள் உள்ளத்தில் ஒரு நூலிலை அளவேனும் நன்மை இருக்கும் நிலையில் யார் உள்ளாரோ அவர்கள் நரகிலிருந்து வெளியேற்றப்படுவார். இந்த கலிமாவை சக்ராத் நேரத்தில் சொன்னால் அவர் சொர்க்கம் நுழைவார் என ஹதீஸ்ல இருக்கு. ஆனால் அவ்வளவு சுலபம் இந்த வார்த்தை அந்த நேரத்தில் வராது. இந்த கலிமாவின்படி நீங்கள் வாழ்ந்து இருந்தால் மட்டுமே அந்த நேரத்தில் நினைவுக்கு வரும், நம்மால் சொல்ல முடியும். யாருக்கு எந்த நேரத்தில் மவுத் வரும் என சொல்ல முடியாது. அப்புறம் பார்த்துக்கலாம் என நேரம் போக்காமல் இன்றையிலிருந்து இந்த கலிமாவை அதிகமாக சொல்ல ஆரம்பிங்க. மனிதர்களும் ஜின் இனத்தவர்களும் படைக்கப்பட்டதே இதற்காக தான். தூதர்கள் அனுப்பப்பட்டதும் வேதங்கள் இறக்கப்பட்டதும் இதற்காக தான். இறை தூதர்களின் முதல் அழைப்பாகவும் இது காணப்பட்டது. இந்த கலிமா அல்லாஹ்வை நினைவு கூர்வதற்கு மிக சிறந்தது. வாழ்க்கையில் கஷ்டம் சோதனை வரும்போது லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் இதை அதிகமாக கூறுங்க. இது உங்களை நிலை தடுமாற செய்யாது, தவறான பாதையில் போக வைக்காது, பொறுமையை தரும். கெட்ட சிந்தனைகள் வரும்போது லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தைகளை அதிகமாக சொல்லுங்க. உங்களை பாவம் செய்ய வைக்காது. ஏதாவது தவறு சிறு பாவம் செய்துவிட்டால் உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுங்க. அவை உங்கள் தவறுகளை அழித்துவிடும், உங்கள் ஈமானை பலப்படுத்தும். தினமும் இந்த கலிமாவை நீங்க சொல்லிக்கொண்டே வரும்போது உங்கள் மனதில் இதன் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமாக பதியும். இது உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அனைத்து நல்லதும் உங்களை தேடி வரும். வெற்றி மேல் வெற்றியை அல்லாஹ் சலிக்காமல் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். இந்த மாதிரி நாம் கூறிக்கொண்டே இருக்கும்போது எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் நமக்கு மரணம் வந்தாலும் இந்த வார்த்தை நாம் வாயில் வரும், மறக்காது. இதன் மூலம் நாம் நிரந்தர சொர்க்கவாசியாக இருப்போம்.
கபரில் கேட்கப்படும் கேள்விகளுக்கும் எந்த பதட்டமும் இல்லாமல் பதில் அளித்து விடுவோம். கபர் வாழ்க்கையும் அமைதியானதாக இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த ஒரு கலிமா இந்த உலகம், கபர் வாழ்க்கை, மறுமை என மூன்று இடங்களிலும் நமக்கு நிம்மதியை, வெற்றியை, அமைதியை தரும். அப்படிப்பட்ட இந்த வார்த்தைகளை ஒருபோதும் விடாதீங்க. இறுக்கமாக பிடிச்சிக்கங்க. அது உங்களை என்றும் தடுமாற விடாது. உண்மையின் பக்கம், வெற்றியின் பக்கம் நிலைத்து நிற்க வைக்கும். தினமும் கலிமாவை மனதார சொல்லி அதன்படி வாழ்ந்து மரண தருவாயிலும் கலிமாவை சொல்லும் பாக்கியம் உள்ளவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எல்லா உயிர் பிராணிகளையும் அல்லாஹ் எதிலிருந்து படைத்துள்ளான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாம் வலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.